வணக்கம் நண்பர்களே. ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி வியாழக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு ரெண்டு செய்திகள். ஜனாதிபதி மாளிகைக்கு முன்னுக்கு நிறைய போராட்டக்காரர்கள் குழுமி இருக்கணும். அரகலய போல ஒரு போராட்டத்தை கொண்டு வர்றதுக்கான முஸ்தீபுகள் மெல்ல மெல்லமாக வந்து இப்படிதான் வந்து போராட்டங்கள் பெருக்கிறது. கலைக்க கலைக்க வந்து வந்து கூடி கூடி அப்படி அப்படி என்று பெருத்து போராட்டமாக வரும். இது எதிர்கட்சிகள் திட்டமிட்டு எப்படியே இந்த ஆட்சியை கலைச்சிடணும் என்றதுக்காக ஒரு ஆரம்பம் தான் இது. அரகலய போல கொண்டு வர்றதுக்காக காரணங்களும் இருக்குது. அதுக்கான காரணங்கள் ரெண்டு மூன்று காரணங்கள், முக்கியமான ஒரு காத்திரமான காரணங்கள் இருக்குது. இந்த காற்றாலை, மற்றது கருப்பு மணல் அகழ்வு, மற்றது இந்த காணிகளை கை கையகப்படுத்துற என்று சொன்ன இதுகள் எல்லாத்தையும் ஒரு காரணமாக வச்சுக்கொண்டு இப்போ என்னென்னா காற்றாலையால நிறைய நன்மைகளும் இருக்குது, ஒரு சில தீமைகளும் இருக்குது. இப்போ அறிவியல் ரீதியாக இல்லாமல் எங்களுக்கு தெரியாது. ஓரளவுக்கு சொல்ல போ சொல்ல போனால் பக்கத்தில் உள்ள ஆட்களுக்கு சத்த சத்தம், அந்த இரைச்சல் ஒரு அமைதியின்மையை கொண்டு வரும் என்று சொன்னால், இப்போ வெளியில் இருக்கிறார்கள் சொல்லிடணும், ஆயிரம் பேர் சொல்லிடணும், அதில் காற்று காற்றாலை இருந்தால் தானே கரண்ட் வரும் என்று சொல்லி அதில் இருக்கிற ஒரு பத்து குடும்பத்துக்கு அதால வாழ்நாள் முழுவதுக்கும் பிரச்சனை, வாழ்நாள் முழு முழுவதுக்கும் அந்த பத்து குடும்பத்துக்கும் பிரச்சனை. அப்ப இதுகளை கவனத்தில் கொள்ளணும் என்று சொல்லி சொல்லப்படுது. அப்படி என்ற என்ன செய்யணும் அப்படின்னா, காற்றாலைகளை மக்களினுடைய குடியிருப்பு இல்லாத இடங்கள்ல தான் அந்த காற்றாலைகளை நிறுவணும். இது இது இலங்கையில சாத்தியம் இல்லை. இலங்கையில எங்க எங்க விருப்பமோ அந்தந்த இடத்த நிறுவி போட்டு போகணும். இதுவெல்லாம் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு தான் கொடுபடுது. வெளிநாட்டு முதலாளிகள் தான் முதலீடு செய்யணும். அதே போல இந்த கருப்பு மணல் அகழ்வு, கருப்பு மணல் என்றால் அந்த இல்மனைட் என்று சொல்லி ஒரு மணல். இதுதான் ஆரம்ப காலங்களில் எழுபதுகளில் புல்மோட்டை என்ற இடத்திலிருந்து நிறைய அது அந்த இடம் முடிஞ்சது போல இருக்கு. அந்த இடத்துல உள்ள மணல்கள் அகழ்வு செய்து அள்ளி கொண்டு போய் வெளிநாடுகளுக்கு விற்று முடிஞ்சது போல இருக்குது. அந்த நேரத்தில் சொல்லி கொண்டது போத்தில் செய்கிறதுக்கு அந்த மணல், இங்கே போத்தில் செய்கிறதுக்கான தொழில்நுட்பம் இல்லை என்றுடைய வேறு நாடுகளுக்கு அந்த மண்ணை அனுப்பி போத்தில் செய்து போத்தில் திருப்பி கொண்டு வர போகிறாங்க இஞ்சி என்றோடனே நாங்கள் நம்புறது தானே. நான் நேற்றும் வீடியோவில் சொல்லியிருந்தேன், அவர்கள் கொண்டு போய் அங்கே கொண்டு போய் அகப்பை செய்து கொண்டு வர போயினும், ஒரு பானை செய்து கொண்டு வர போயினும், முட்டி செய்து கொண்டு வர போயினும்ன்றோடனே நாங்கள் நினைக்கிறது சாதாரணமானதுன்னு சொல்லி. ஆனால் அந்த மணலால் நிறைய நிறைய உபகரணங்களும் பெரிய பெரிய விலை உயர்ந்த பெரிய பெரிய போர் தளபாடங்களுக்கு கூட அந்த மணல் உள்ள உள்ளோடு பொருள் பயன்படுத்தப்படுகிறது என்று சொல்லப்படுது. அந்த மணலுடைய முக்கியத்துவம் உக்ரைன்லேயும் அந்த மணல் இருக்குன்னு சொல்லி அந்த கனிம வளத்தை தங்களுக்கு தரணும்னு சொல்லி அமெரிக்கா கேட்டுக்கொண்டு ஒரு கைச்சாத்துறதுக்கு இருந்தது. ரஷ்யாவினுடைய போரை நான் நிப்பாட்டுறதுக்கு மத்தியஸ்தம் வகிக்கிறேன், அந்த மணல் அகழ்வு எங்களுக்கு அமெரிக்காவுக்கு தரணும், எழுதி தரணும்னு கேட்டுக்கொண்டது. அப்போ எந்த அளவு பெறுமதியான மணலாக இருக்கும் என்று யோசிச்சு பாருங்க. என்ன நாடுகள்ல பிரச்சனை இல்லை, நாடுகள் சாதாரணமான நாடுகள்ல தான் நல்ல நல்ல வளங்கள் இருக்கிறது. அமெரிக்காவிலையும் இங்கிலாந்துலேயும் தான் வளங்கள் இருக்க வேண்டியில்லை. அந்த நாடு வளர்ந்த நாடுன்றோண்டு சீனாவிலையும் அமெரிக்காவிலையும் இங்கிலாந்துலேயும் தான் வளங்கள் இருக்க வேண்டியில்லை. இந்த வளராத நாடுகளில் தான் வளங்கள் கூட இருக்குது. அதே போல இலங்கையில மன்னார் மாவட்டத்தில மன்னார் கடி கரையோரங்களிலேயும் அந்த ம தண்ணி நீர் பாச தண்ணீர் பாய்ஞ்சு அந்த காலங்கள் அப்படியே கொண்டு போய் கடல்ல இறக்கைக்குள்ளே அந்த மணல் எங்கேயோ இருந்து வந்து அப்படியே அடைஞ்சு கீழுக்கு படிவம் படிவமாக அப்புறம் லேயர் லேயராக ஒரு ஒரு அடுக்கடுக்காக இருக்கிறதா தெரியுது. அந்த மணலை அள்ளி எடுக்கிறதுக்கு தான் இப்போ அவ்வளவு கோடிக்கணக்கான காசை செலவழிச்சு அந்த அது நடந்து கொண்டிருந்தது. அப்போ அதை தடுத்து நிறுத்த வேணும் என்று சொல்லி ஒன்று, மற்றது இந்த காற்றாலையை அமைக்க வேண்டாம் என்று சொல்லி ஒரு கோரிக்கை. அடுத்ததாக காணிகள், காணிகளை இந்த நிறைய காலங்களாக மக்கள் வாழ்ந்து வந்த காணிகள் அவர்கள் ஒரு சில காரணங்களாலே இந்த நாட்டில் சண்டை நடந்ததுக்கு மக்கள் காரணம், பொறுப்பில்லை. அந்த சண்டைக்கு க பொறுப்பானாக்கள் இப்ப சண்டை பிடிச்ச தரப்பு இரண்டும் தான் பொறுப்பு, மக்கள் அதற்கு பொறுப்பு இல்லை. மக்கள் அதால தாங்கள் உயிரை காப்பாற்றுறதுக்காக வேற வேற மாவட்டங்களில் போயிருப்பினும் அல்லது வெளிநாடுகளில் போயிருப்பினும் போயிருந்து இங்கே எல்லாம் சுமூக நிலை வந்த பிறகு திரும்பி வரவேணும். இல்லைன்னா இது எங்களுடைய காணி, எங்களுடைய நிலம், எங்களுடைய நாடு, நான் சொந்தம், என்னுடைய நாடு இலங்கை, என்னுடைய சொத்தங்க இருக்குன்னு சொல்லி போட்டு என்றைக்கு ஒரு நாள் வரலாம். அப்ப அதை இல்லாமல் பண்றதுக்கு வர்த்தமானியிலே அறிவித்தல் போட்டு அதை ஒரு இஷ்யூவாக்கி அது ஒரு பிரச்சனையாகி வெளியில காட்ட போனதால வந்த வில்லங்கன் தான் இன்றைக்கு இந்த போராட்டங்கள் போல ஒன்று ஆரம்பம். இந்த காரணங்கள் ஒன்று இல்லாமலுக்கு போராட்டங்களை செய்ய முடியாது. அப்போ இல்ல அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் போராடுறதுக்காக சில காரணங்கள் உருவாகி இருக்குது. அந்த காரணங்கள் எடுத்து பார்த்தா அந்த காரணம் மக்களுக்கு எதிரானதாக இருக்குது. காற்றாலையாக இருக்கட்டுக்கு, மண் அகழ்வுகளாக இருக்கட்டும், காணிகளாக இருக்கட்டும், முக்கியமான பிரச்சனை. மற்ற அரிசி இல்லை என்று சொல்லி வறுமை, அரிசி இல்லை, சாப்பாட்டுக்கு அரிசி இல்லை, நாங்கள் என்ன மண்ணையா சாப்பிட்றது என்று சொல்லி எல்லாம் மக்கள் அந்த இடத்துல கேட்கணும். அப்ப இது இப்படித்தான் ஒரு போராட்டங்கள் நாடுகள்ல தொடங்குறது. அரகலய போராட்டம் தொடங்கினதே இப்படித்தான் இப்படித்தான் தொடங்கினது. அந்த ஆரம்ப காலத்தில இருந்த அரசாங்கங்கள் அவ்வளவு காசுகளை ஊழல் செய்து போட்டு மக்களை வறுமையாக்கி கஷ்டங்கள் கூடும் பொழுது இன்னொரு அரசியல் கட்சி அந்த அந்த விடயங்களை கையில் எடுத்துக்கொண்டு வந்து மக்களை முன்னுக்கூட்டு போராட்டம் நடத்தி தான் கோத்தபாய இல்லாமல் போனது. வந்து மகி அடுத்ததாக ரணில் விக்ரமசிங்கா வந்து அவரும் வங்குரோத்தாகி போய் இந்த அரசாங்கம் வர்றதுக்கு காரணமாக இருந்தது அந்த அரசியல் கட்சிகளுடைய ஊழல். அந்த அரசியல் கட்சிகள் நல்ல ஒரு அபிமானமாக மக்களுக்கு சாதகமாக நடந்திருந்தால் ஒரு நாளும் வந்திருக்காது இந்த போராட்டமோ அல்லது அரசாங்கம் மாறி இருக்காது, அப்படியே தொடர்ந்து இருக்கும். இந்த அந்த கட்சிகளுடைய நடவடிக்கை பிழையால வந்ததுதான் அரகலய போராட்டம். இந்த அரகலய போராட்டம் ஒரு முன் உதாரணமா போயிட்டுது. இப்படி செய்து ஒரு அரசாங்கத்தை இல்லாமல் செய்யலாம் என்று சொல்லி மக்கள் அறிஞ்சிடணும். அதுக்கு முயற்சி செய்யணும். இதை இந்த அரசாங்கம் மதிநுட்பமாகத்தான் கையாள வேணும். எடுத்தேன் கவிட்டேன் என்று சொல்லி போலீஸை ஆமியை ஏவினால் நடவடிக்கை வேறு மாதிரி இருக்கும். போலீஸை ஆமியை கையப்படுத்தாமலும் இந்த போராட்டக்காரர்களை வெளியேற்ற முடியாது. மிக மதிநுட்பமான அறிவுபூர்வமாக அணுகித்தான் இந்த போராட்டங்களை இல்லாமப்படுத்த பண்ண வேணும். ஓரளவுக்கு மக்களுடைய கேள்விகளுக்கு மறுமொழி சொல்ற மாதிரியான ஒரு விடயங்களையும் மக்களுக்கான சில மறுக்கப்பட்ட விடயங்களை திருப்பி கொடுக்கறதுக்கு காணி போன்றது, மற்றது மண் அகழ்வு, இதுகளை திரும்பி பெறுறதாக இருந்தால் போராட்டங்கள் ஓரளவுக்கு தணிஞ்சு போகும் என்று நம்பக்கூடிய இருக்கு. அடுத்ததாக நண்பர்களே, முத்தையன்கட்டில் நடந்தது தெரியும் உங்களுக்கு, கபில்ராஜினுடைய படுகொலை. அது இராணுவத்தினருடைய நடவடிக்கை பிழையாலையும் அங்கே அந்த நிர்வாக சீர்கேடுகள், அரவாசி நிர்வாக சீர்கேடுகள் அது அரவா உண்டு. ஓ என்னென்று சொன்னால் போலீஸும் இல்லை, அங்கே போலீஸ்காரரும் ஒரு சரியாக நடவடிக்கை எடுக்கிற இல்லை, மக்களை வழி நடத்துறதும் அப்படி, வறுமை இப்படி எல்லாம் கணக்கு இருந்து அதுகளை வச்சுக்கொண்டு அதோட இந்த இராணுவ முகாம்கள் தேவையில்லாத இடங்கள்ல இருந்து மக்களை வீணாக ஒரு ஒரு சிக்கலுக்கு மாட்டுது. இப்படி இருக்குது. சரி, அந்த அந்த இளைஞர் இறந்து போனார். அந்த அந்த இடத்துல போய் சுமந்திரன் அரசியல் செய்யலாம்னு பார்த்தார். சுமந்திரன் எல்லாராலையும் வெறுக்கப்பட்டு, மக்களால் வெறுக்கப்பட்டு, மற்றது பல இடங்கள்ல அவர் ஓரங்கட்டப்பட்ட ஒரு ஆள். இந்த இடத்துலயாவது தான் வந்திருக்கிறார். வந்தோடனே மக்கள் எதிர்ப்பு காட்ட இல்லை, சரி ஏதாவது ஒன்று வாய்க்கு சொல்லி போட்டு போவோம்னு சொல்லி சொல்லி போட்டு போயிருக்கிறார். ஒரு ஹர்த்தால் பதினைஞ்சாம் தேதி என்று சொல்லி நாளைக்கு பதினைஞ்சாம் தேதி ஹர்த்தால் நடத்த முடியாதுன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த ஹர்த்தால் நடத்துறதுக்கு முதல் தனியொரு மனிதராக முதல் முடிவு எடுக்கக்கூடாது. இந்த கட்சியில உள்ளாக்கள்ல கலந்தாவது முடிவெடுக்கணும். இது என்னென்றால் தான் பெரிய ஆள் என்று காட்டிக்கொள்ளணும்ன்றக்கா டக்குண்டு முடிவெடுக்கிறது. முடிவெடுக்கிறதுக்கு பின்னுக்கு என்னென்ன இருக்குது, ஆஹ் இது என்ன கிழமை, இது சரி வருமோ, இதுல மூன்று நாலு மதங்கள் இருக்குது இலங்கையில. நல்லூர்ல திருவிழா நடந்து கொண்டு இருக்குது. அந்த திருவிழா நேரத்துல கடை பூட்டுவாங்களோ அல்ல திருவிழாவை நிப்பாட்டுவாங்களோன்னு பார்க்கணும். அதே நேரத்துல கிறிஸ்துவர்களுடைய ஆஹ் அது அந்த பிரச்சனைகள் இருக்கு. மடுமாதா கோயில்லையும் ஏதோ நடந்து கொண்டிருக்குது, ஒரு உற்சவம் நடந்து கொண்டிருக்குது, அவர்கள் நிறுத்துவார்களோ. அதே போல முஸ்லீம்களும் அவர்களுக்கும் ஏதோ ஒரு நோன்பு பெருநாள் நடக்கிறதா சொல்லப்படுது. இதுகள் எல்லாம் கையில கொண்டு இதுகளுக்கு இதெல்லாம் கலந்து ஆலோசிக்காமலுக்கு எடுத்தேன் கவிட்டேன் என்று சொல்லி எடுக்கிற முடிவுகள் இப்படித்தான் முடியும். இது அவருக்கு ஒரு ஒரு அவருடைய கௌரவத்துக்கோ அல்லது அவருடைய ஆளுமைக்கோ விழுந்த அடி. அடுத்ததாக பதினெட்டாம் தேதி என்று அடுத்த உடனே சொல்லியிருக்கிறார். அது பதினெட்டு நாளண்டைக்கு வந்துடும். பதினெட்டாம் தேதி சனிக்கிழமையா இருக்கிறபடியே சில வழியார் நினைக்கிறார் சனிக்கிழமை கடை பூட்டுறது தானே, அதை பற்றி தான் அர்ச்சுனா ராமநாதனும் அவரும் தன்னுடைய நன்மையை கருதி தான் அரசியல் செய்கிறவர். அவர்ட்டும் அவரும் முக்கம் முற்றுமுழுதாக மக்களுக்காக இல்லை. சரி, அவர் சொல்லியிருக்கிற விஷயத்தை பார்க்கல அவர் சொன்னதும் சரிதான். இவர் எடுத்தேன் கவிட்டேன் சொல்லி உபரையும் கலந்து ஆலோசிக்காமலுக்கு எடுத்த முடிவால இன்றைக்கு சிக்கப்பட்டு போய் நிற்கிறார் என்று சொல்லி அர்ஜுனா ராமநாதன் சொல்றார். அதே போல சுமந்திரன் தனக்கு ஒரு முத்தையன் கட்டும் மக்கள் தனக்கு எதிர்ப்பு தெரிவிக்க இல்லை என்றொன்னு அதை சாதகமாக பயன்படுத்தி டக்குண்டு வாய்விட்ட போராட்டம் அது பிசு பிசுத்து போயிட்டுது. இனி அது பதினெட்டாம் தேதி நடக்குவது இல்லை, நடந்தாலும் ஒரு சரியான ஆரோக்கியமான போராட்டமாகவும் இருக்காது. முதல் மக்களை கேட்கணும், இந்த நேரம் சரி வருமோ, இந்த இதுக்கு ஒத்துக்கொள்வீங்களோ, மற்றது சூழ்நிலைகளை பார்க்கணும். இந்த மக்கள் இருக்கிற தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்குது. இருபது நாளோ பதினெட்டு இருபது நாள் போரா திருவிழா நல்லூர்ல. நல்லூர் திருவிழா ஒரு முக்கியமான பாரம்பரிய திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. அந்த கடைகள் அதுகளெல்லாம் பூட்டினால் மக்கள் ஒரு நிறைய சிக்கல்களுக்கு மாட்டுப்பட்டு போகணும். அப்ப கர்த்தாலுக்காக பூட்ட முடியாது. அதே போல மடுமாதா கோயில் அதுவும் அப்படியான ஒரு முக்கியமான கோயில், அதுவும் நடத்த முடியாது. அப்ப இதுகள் எல்லாத்தையும் கலந்து ஆலோசிக்காமலுக்கு சிந்திக்காமலுக்கு எடுத்த முடிவுகள் இப்படித்தான் வெறுமண்டது சுமந்திரனுடைய இந்த பதினைந்தாம் தேதி போராட்டத்தின் மூலம் தெரிகிறது நண்பர்களே. இதுக்கு காலம்தான் பதில் சொல்லும். எல்லாத்துக்கும் காலத்தை பற்றி தான் நான் நினைக்கிறேன். நேரம், காலம், மற்ற இந்த இயற்கை, இதுதான் சரியான பதிலை சொல்லக்கூடியது. மற்ற கடவுள், மற்றது பெரிய பெரிய தலைவர் இவைகளாலே ஒருவராலே முடியாது. எல்லாத்துக்கும் இந்த காலமும் இந்த இயற்கையும் சரியான பதிலை சொல்லும். அதே போ அதை எதிர்பார்த்து கொண்டு ஜனாதிபதியினுடைய போராட்டத்தை எப்படி அவர் கையாள போறார் என்றதையும் பார்ப்போம். அதே போல தமிழரசு கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளராக இருக்கிற சுமந்திரன் தன்னுடைய இந்த போராட்டத்தின் அறிவிய போராட்டத்தை எப்படி கையாள போறார் என்றதையும் பார்ப்போம். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள், புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய லைக் பண்ணுங்க, உங்களுடைய கொமெண்டுகளை தயவு செய்து பதிவு செய்யுங்க. நான் கொமெண்டு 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 கேட்குறேன், கொமெண்டே காணையில் போன நேற்று போட்ட நேற்றைய முதல் தினம் போட்ட வீடியோவுக்கு ஒரு கொமெண்டும் வரையில்லை. அப்போ ஒரு உங்களுடைய பார்வை ஒரு ஒரு இந்த செய்தியை பார்க்க உங்களுக்கு என்ன தோன்றதோ அதை எழுதி விடுங்க, அவ்வளவுதான். அது நல்லதாக எழுதணும் இல்லை, எனக்கு பாராட்டி எழுதணும் இல்லை, உங்களுக்கு என்ன படுதோ அதை எழுதி விடுங்கோ என்று தான் நான் கேட்குறேன். அதையும் கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்தடி எடுத்து வைப்போம், மகிழ்ச்சியானதை பற்றிய சிந்திப்போம் என்று சொல்லி இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.